நான் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி ஒரு போலீஸ்மேன் அடிச்சிருக்கேன், அந்த போலீஸ்மேனுக்கு தீவிரமான காயம் பட்டு இருக்கேன்னு ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. First of all, that is not the truth and I don't drink.
Sun டிவில சக்க போடு போடுற சீரியல்ல ஒன்று தான் ethirneechal serial. இந்த சீரியலோட ஹீரோயினா நடிச்சிட்டு வரவங்க madhumitha. இவங்க லாஸ்ட் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னை சோழிங்கநல்லூர்ல இருக்கிற கோயில்ல தன்னோட நண்பரோட புதுக்காருக்கு பூஜை போட்டுட்டு வீட்டுக்கு திரும்பி இருக்காங்க. அப்போ வரும்போது காரை madhumitha தான் ஓட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ பைக்ல வந்த ரவிக்குமார் அப்படின்ற போலீஸ் மேல காரை மோதி இருக்காங்க. இதுல பலத்த காயம் அடைஞ்ச போலீஸ் ரவிக்குமார சிகிச்சைக்காக குளோபல் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இதை அடுத்து பள்ளிக்கரணை போலீசார் madhumitha வந்த காரை பறிமுதல் செஞ்சு அவங்க மேல ரெண்டு பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விபத்து தொடர்பா நடிகை madhumitha கிட்ட நாலு மணி நேரம் விசாரணையும் நடத்தியிருக்காங்க. அதுல அவங்க காரை ஓட்டிட்டு வந்ததாலதான் விபத்து ஏற்பட்டது அப்படின்னு தெரிய வந்துச்சு. அண்ட் அதே சமயத்துல நடிகை madhumitha குடிபோதையில இருந்ததாகவும் செய்திகள் உலா வந்துச்சு. இந்த நிலையில விசாரணை அதிகாரி திருமுருகன் அப்படின்றவரு கொடுத்த விளக்கத்துல நடிகை madhumitha குடிச்சிட்டு கார் ஓட்டுனாங்க அப்படின்றதுல துளி கூட உண்மை இல்லை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட டிரைவிங் லைசன்ஸும் இருந்ததாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இது மூலமா நடிகை madhumitha குடிபோதையில டிரைவ் பண்ணல அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா madhumithaவே இந்த டவுட் எல்லாமே கிளாரிஃபை பண்றதுக்காக ஒரு வீடியோவை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு ரூமர்ஸ் கிளப்பிட்டு வருது. இதை யாரும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஒரு சின்ன மைனர் ஆக்சிடென்ட் நடந்தது உண்மைதான். அந்த போலீஸ் மேன் இப்போ ரொம்பவே நல்லா இருக்காரு. அண்ட் அதை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்காங்க.
ஹாய் கைஸ், நான் இந்த வீடியோ ஒரு ரூமர் கிளியர் அப் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்கேன். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் ஆர்டிகல்ஸ்லேயும் அண்ட் youtube சேனல்ஸ்லேயும் ஒரு ஃபேக் நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. என்னன்னா, நான் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி ஒரு போலீஸ்மேன் அடிச்சிருக்கேன், அந்த போலீஸ்மேனுக்கு தீவிரமான காயம் பட்டு இருக்கேன்னு ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. First of all, that is not the truth and I don't drink. And yes, there was a minor accident. ஒரு மைனர் ஆக்சிடென்ட் நடந்தது and the policeman is all right. Policeman நல்லா தான் இருக்காங்க, நானும் நல்லா தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபேக் நியூஸ், ஃபேக் வீடியோஸ் எல்லாம் ப்ளீஸ் நம்பாதீங்க.